அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். ஈரோடு கிழக்கு தேர்தலில், இடைத்தேர்தலில் சீமானுடைய பேச்சு ரொம்ப வரம்பு மீறி ரொம்ப அநாகரிகமான முறையில் போயிட்டே இருக்குது. சீமான் பெரியாரை தாக்கி பேசுவதற்கு எதிராக பல பேரும் பதில் சொல்லியிருக்கிறார்கள், ஆதாரபூர்வமான பதில் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த பொய்யை அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான். அதனால் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கும் இந்த சீமான் என்கிற ஒரு ஃப்ராடை நம்பி அவன் பின்னால் தெரிகிற மூளையற்ற மூடர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். என்ன அப்படின்னா, இப்போ ஈரோட்டில் வந்து அரசியல் கட்சிங்கிற முறையில் ரெண்டு கட்சி தான் நிற்கிது, திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தான். தமிழ்நாட்டில் பெரிய கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி நிற்கலை, bjp நிற்கலை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே பெரியார் மண்ணிலேயே பெரியாருக்கு செல்வாக்கு இல்லை, திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை என்று காட்டி தங்களை நிலைநாட்டிக் கொள்வதற்கு செய்கின்ற சூழ்ச்சியில் இந்த சீமான் என்கிற ஒரு பொறுக்கியை வந்து இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து வளர்த்து விடுறானுங்க. இப்போ இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் இப்போ சீமான் எப்படி bjp ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாளாக செயல்படுகிறான் என்பதை பற்றி ஏராளமான விவரங்கள் வெளிவந்து விட்டன. ஈழத்தை வச்சுட்டு எவ்வளோ பெரிய வந்து பிஸ்னஸ் அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில் வந்துருச்சு. ஆகையினால அதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தன்னுடைய பெரியாரை தன்னுடைய உயிராக கருதிய அண்ணாவினுடைய பெயரை வைத்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சி இபிஎஸ் இந்த சீமானுடைய அத்துமீறலை அவன் வந்து எந்த விதத்திலையும் கண்டிக்கிறதில்ல, பெரியாரை கண்டிக்கிறதில்ல. ரெண்டாவது, பெரியாரை பற்றி ஈரோட்டிலே போய் மிக மோசமாக இது வந்து பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுங்கிறாங்க, ஆனால் அது பெரியாரே ஒரு மண்ணு தான் என்று பெரியாரை அவமானப்படுத்துவதாக நினைத்து கொண்டு இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறான். இதை வந்து ஒரு கூட்டம், நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கூட்டம் வந்து கைதட்டி ரசிக்குது. தமிழ்நாட்டில் மன வளர்ச்சி குன்றியவர்கள், மென்டலி ரிட்டார்டட் எவ்வளோ பேர்னு கணக்கெடுக்கணும்னு சொன்னால் ஒரே ஒரு கணக்கு தான். சீமானுக்கு எவன்லாம் ஓட்டு போடான்னு அவன்லாம் மென்டலி ரிட்டார்டட்னு அர்த்தம். சராசரி பகுத்தறிவு உள்ளவங்க கூட இந்த சீமான் பேசுகிற பேச்சுக்கு பின்னால் இருக்கிற அயோக்கியத்தனத்தை எல்லாரும் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அவன் வந்து பேசினாக்கா வந்து திமுகவையோ பெரியாரையோ மற்றவங்களையோ எதிர்த்து சவடாலாக பேசுனா பின்னால் நின்றுட்டு கேட்க கேட்கன்னு சிரிக்கிறானுங்க. இந்த கேனப்பயிர்களை பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நமக்கு ஒரு பக்கம் கோவம் வருது, இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் இப்படியெல்லாம் போகிறானுன்னு ஒரு பக்கம் பரிதாபமாக இருக்குது. ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாம் இப்போ வந்து இதில் செய்ய வேண்டிய, நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ சீமானை வந்து களத்தில் இறக்கி விட்டிருப்பது முழுக்க முழுக்க பெரியார் என்கிற தமிழ்நாட்டில் பெரியார் பிறந்தார், நமக்கெல்லாம் தலைவராக இருந்தார் என்பதில்லை. இன்றைக்கு இந்த பெரியாருடைய சிந்தனைகளை india முழுவதும் பல்வேறு இடங்களிலே அவர்கள் படிக்க தொடங்கி இருக்கிறார்கள். india முழுவதற்கும் பெரியார் வந்து ஒரு புதிய தலைவராக, பெரியாருடைய சிந்தனைகள் ஒரு புதிய வழிகாட்டியாக india முழுவதற்கும் பரவி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் இப்போ bjp தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையணும்னா பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கணும்னு நினைக்கிறானுங்க. அதை வெளிப்படையாகவே பேசுகிறானுங்க. அதற்கு வந்து இறக்கி விடப்பட்டிருக்கிற ஒரு கைக்கூலி தான் அந்த சீமான் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அங்கே வந்து பெரியாரை வந்து இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான் பேசுகிறான். அவன் தெரிஞ்சு பேசுனான்னா தெரியாமல் பேசுனான்னு நமக்கு தெரியல. அடிப்படையில் பெரியார் ஒரு மண் தான், வளமான மண், எல்லா உயிர்களும் தழைத்து வாழ்வதற்கு உகந்த ஒரு வளமான மண் பெரியார் என்ற மண். ஆகையினால நீ மண்ணுன்னு சொல்கிறதுனால அவருடைய வந்து புகழை வந்து மறைத்து விட முடியாது. ஒன்றை மாதிரி வந்து உயிரற்ற வந்து பாறாங்கல் கிடையாது, கட்டாந்தரை கிடையாது. அது ஒரு வளமான மண், பெரியார் என்பது ஒரு வளமான மண் தான். அதை முதல்ல சீமான் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து அந்த ஈரோடு தேர்தலில் இவன் யாரையும் பேசுறதில்ல. அண்மையில் ஒரு காணொளி பார்த்தேன், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதிக்கு வந்து ஓட்டு போட்டீங்க, ஆட்சியை கொடுத்தீங்க. அவர் பையங்கிறதுனாலே ஸ்டாலினுக்கு ஆட்சியை கொடுத்தீங்க. அவர் பேரங்கிறதுனாலே வந்து உதயநிதியை வந்து இப்போ தேர்ந்தெடுத்தீங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் உங்களுடைய பிள்ளைகள் நான், ஏன் மற்றவங்களாம் யாரோட பிள்ளை? அப்போ உங்களுடைய பிள்ளைகளாகிய எனக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதிகார வெறி தலைக்கேறி அவன் வந்து தலைக்கேறினாலும் கலைஞரையும் கலைஞர் குடும்பத்தையும் குறிவைச்சு தாக்குவதற்கு காரணங்கள் இருக்கின்றன. ஆகையினால அண்ணாவை வந்து அவன் பேசுறதே கிடையாது. ஏன் பேசுறது இல்லை? அண்ணாவை பேசுனா பல இடங்களில் செருப்படி விழுன்னு தெரியும். ஆனாலும் கூட கலைஞரை பேசினால் இப்போதைக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறானா என்னன்னு நமக்கு தெரியல. கலைஞரை குறிவைத்து தாக்குவதன் மூலம் தனக்கு ஒரு நியாயத்தை அவன் கற்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறான். இதில் நாம் சிந்திக்க வேண்டியதுன்னா, கலைஞரை திட்டுறதுனால நமக்கு கலைஞரை திட்டுறது என்பது கலைஞரை திட்டுறதோடு நின்று போகிற விஷயம் அல்ல. கலைஞரை திட்டும்போது என்ன பண்ணால், திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதிக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறான். தமிழ்நாட்டு வாக்காளர்களை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் கலைஞரை பற்றியும் தெரிந்துதான் வாக்களித்திருக்கிறார்கள். திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், திமுக கட்சிக்காரன் மட்டும் இல்லை, திமுக கட்சி அல்லாத பலரும் திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவன் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணுறான் இப்போ பேசுகிறான்னு சொன்னால், திருட்டுறையிலேருந்த கருணாநிதிக்கு ஓட்டு போட்டிருக்கிற கேவலமான ஆட்கள்னு தமிழ்நாட்டு மக்களை வந்து அசிங்கப்படுத்துகிறான், கேவலப்படுத்துகிறான். இதை விட மோசமாக தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை கேவலப்படுத்த முடியாது. தமிழர்களுக்காக தான் நான் இருக்கிறேன், தமிழ் தேசியத்துக்காக தான் நான் இருக்கிறேன் பேசிட்டு கலைஞருக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டவர்களெல்லாம் வந்து முட்டாள்கள், வந்து கேனப்பயல்க என்று பேசுகிறான். இது மொத்த தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்துகின்ற பேச்சு. இதற்கு தக்க பதிலடியை நாம் கொடுத்தே தீர வேண்டும். ஆகையினால நான் என்ன ஈரோடு கிழக்கு பகுதி மக்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்னென்னா, இவன் இந்த மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு போகிறத அனுமதிக்க முடியாது. நீ இப்போ கலைஞரை விமர்சனம் பண்ணு, திமுக விமர்சனம் பண்ணு, என்னவும் பண்ணு, திமுக தான் திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டுக்கு கெடுத்துட்டுச்சு பேசுகிறான். இப்போ சில நாட்களுக்கு முன்னால் இந்தியாவினுடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியம் பேசியிருக்கிறார், இந்தியாவை வந்து தமிழ்நாட்டு மாடலை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்தியாவில் மிக முன்னேறிய மாநிலமாக tamilnadu அறியப்பட்டிருக்கிறது. பிரதம மந்திரிக்கு ஆலோசகராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியமே அவர் ஒத்துக்கிறாரு. ஆனால் இந்த நாய் என்ன பேசுகிறான்னா, தமிழ்நாட்டை வந்து திராவிட இயக்கங்கள் தான் கெடுத்துருச்சுன்னு ஒரு பொய்யை பேசிக்கிட்டு இருக்கிறான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் வந்து இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டது, திமுகவுக்கு செல்வாக்கு குறைஞ்சு போச்சு, அல்லது சீமானுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று அதிமுகவும் bjpயும் தன்னுடைய அடியாளை முன்னிறுத்தி திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை, திராவிட இயக்கத்துக்கு செல்வாக்கு இல்லை, பெரியாருக்கு செல்வாக்கு இல்லை என்று அந்த இடத்தில் பேச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நாம் அனுமதிக்க முடியாது. நான் திமுகவுக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லலை, விருப்பம் இருக்கிறவங்க ஓட்டு போடுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நேரத்தில் bjp RSS என்கிற இந்த சனாதன கும்பலுக்கு எதிராக நிற்கிற சக்திகளில் ஒரு முக்கியமான சக்தி. அதனால் இந்த நேரத்தில் நாங்களே ஆதரிக்கிறோம். ஆனால் திமுகவுக்கு ஓட்டு போட முடியாதுன்னு என்று கருதுகின்ற அல்லது திமுகவுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் என்று சத்தியம் பண்ணியிருக்கிறவன் யாராவது இருந்தால் தயவு செஞ்சு வேற யாருக்காவது போடு, நோட்டாவுக்காவது போடு, இல்லை சுயேட்சை 45 பேர் நிற்கிறான், எவனாவது ஒருத்தனுக்கு போடு. ஆனால் இந்த சீமான் என்கிற ஒரு கைவாளி பயலுக்கு ஓட்டு போட்டு அவனை பெரிய ஆளாக மாற்றாதீர்கள். அப்படி மாற்றுவது திமுக ஈரோடு கிழக்கில் சீமான் ஒரு கணிசமான ஓட்டு வாங்கினான் என்று சொன்னால் அது ஈரோட்டுக்கு மிகப்பெரிய கேவலம். ஈரோட்டுக்கு மிகப்பெரிய பெருமை இருக்கிறது என்று சொன்னால் பல பெருமைகள் ஈரோட்டுக்கு இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் தலையாய பெருமை தந்தை பெரியார் பிறந்த பூமி என்பதுதான் ஈரோட்டுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. ஈரோடு இன்றைக்கு உலகம் முழுவதும் அறியப்படுகின்ற ஒரு இடம் என்று சொன்னால் அதற்கு பெரியார் பிறப்பு தான் அடிப்படை காரணம். ஆகவே ஈரோட்டுக்கு இன்னமும் பெருமை சேர்க்கிற, தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கிற, இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கிற தந்தை பெரியாரை இவ்வளவு மோசமாக இழிவுபடுத்துகின்ற இந்த சீமானுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். நீங்கள் தயவு செஞ்சு அவன் பின்னால் நின்று 10 பேர் கூச்சல் போடுறது, கெக்க கெக்கேன்னு சிரிக்கிறது, கைதட்டுறது, இதை பார்த்து மயங்காதீங்க. சீமான் பின்னால் இருக்கிற அந்த கூட்டம் என்பது அவன் பேசுகிறான்ல, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னு பேசுகிறான். அப்போ அவன் பின்னால் இருக்கிற அத்தனை பேரையும் மண்ணுன்னு நினைக்கிறான் அவன்.
இதை கூட புரிந்து கொள்ள முடியாத முட்டாள்கள் தான் அந்த சீமான் பின்னால் அடிக்கிறவன்லாம். எல்லா இடத்துலையும் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆட்சிக்கு எதிராக நான் ஒருத்தன் தான் நிற்கிறேன், நான் ஒருத்தன் தான் நிற்கிறேங்கிறான். அப்போ அவன் பின்னால் அவன் உன்னுடைய கட்சியில் 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டான் அப்படி இப்படிலாம் பேசுகிறானே, அவன்லாம் அடிமுட்டாளா? அடிமுட்டாள் என்று சீமானே சொல்கிறான். தன்னை முட்டாள் என்று சொல்லுகின்ற, தன்னுடைய கட்சியில் இருக்கிறவன்லாம் ஒன்றுக்கு ஆகாதவன் என்று சொல்லுகின்ற ஒருத்தன் பின்னாலே ஒருத்தன் பின்னால் போகிறான்னா அவனை போல கேனப்பைய அவனும் கிடையாது. அதனால் தயவுசெய்து சீமான் குஞ்சுகளே, சீமான் பிள்ளைகளே, இந்த அயோக்கியனை நம்பாதீங்க. இவன் பின்னால் போய் சந்தியில் போகாதீங்க. ரொம்ப பேர் உணர்ந்து வெளியில் போயிட்டாங்க. தயவுசெய்து இந்த தேர்தலோடு அவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆகையினால ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்களுக்கும் சீமான் குஞ்சுகளுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செய்து சீமானை இந்த தேர்தலில் ஒன்றுமில்லாததாக மாற்றுங்கள். ஈரோட்டில் விரட்டி அடிக்கப்படுகின்ற சீமான் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் தலைதூக்க முடியாது என்கிற அளவுக்கு அவனை வீழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.